நம்முடைய கர்த்தரை தேடி வருகிறவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். நீங்கள் ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கீங்களா? தினமும் ஜெபித்து கொண்டிருக்கீங்களா? உங்கள் இருதயத்திலிருந்து ஆண்டுடைய பிரசன்னத்தை நாடிக்கொண்டிருக்கீங்களா? ஆண்டோட சித்தத்தை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கீங்களா? ஜெபித்து கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். நேர் வழியாய் நடத்துவார். உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர் எல்லா தீங்கிலிருந்தும் உங்களை விலக்கி பாதுகாத்து கொள்வார். மத்தேயு 8வது அதிகாரம் 5வது வசனம் முதல் வாசிக்கும்போது அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. இயேசு கப்பர்நகூமில் இருக்கிற போது அங்கே நூற்றுக்கு அதிபதியான ஒருவர், ஒரு அதிகாரி அந்த இடத்துல வருகிறார். அவர் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, ஆண்டவரே, என் வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் திமிர்வாதத்தினால கொடிய வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இயேசுவிட்ட சொல்கிறாரு. சொன்ன உடனே இயேசு சொல்கிறாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன், நான் வந்து அவனை சுகமாக்குவேன்னு அந்த அதிபதிட்ட இயேசு சொல்கிறாரு. அதற்கு அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்கிறாரு, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அந்த அதிபதி சொல்கிறாரு, ஆண்டவரே இயேசுவே, நீங்கள் என் வீட்டுக்கு வருவதற்கு எனக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லைப்பா அப்படின்ட்டு தன்னைத்தான் இந்த இடத்துல தாழ்த்துகிறார். ஆனாலும் அவருக்குள் ஒரு விசுவாசம் இருக்கிறது. என்னவென்றால், இயேசுவே, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுகமாகிருவான். பாரு, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விசுவாசம். இயேசு சொல்கிறாரு, நான் வீட்டுக்கு வாரேன், வந்தவனை சுகமாக்குறேங்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுகமாயிருவான்ப்பா அப்படிங்கிற. அப்போ என்ன நடக்குது அங்கே? அடுத்த பாருங்க, அதே அதிகாரத்தில் 13ஆம் வசனம் சொல்கிறது, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். இங்க இயேசு சொல்றாரு, நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை சுகமாக்குறேங்கிறாரு. ஆனா அதிபதி சொல்றாரு, ஆண்டவரே, என் வீட்டுக்கு வர்றதற்கு நான் பாத்திரவன் அல்ல, கொஞ்சம் கூட நான் தகுதி இல்லைப்பா, நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் கொஞ்சம் கூட தகுதி இல்லைன்னு தன்னைத்தான் தாழ்த்துகிறார். அவருக்குள் ஆனால் விசுவாசம் இருக்கிறது. என்ன விசுவாசம்?
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க இயேசுவே, என் வேலைக்காரன் சுகமாயிருவான்ட்டு. ஆனால் அந்த விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். இங்க வசனம் தான் சொல்கிறது, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அந்த வேலைக்காரன் சுகமானான். வேலைக்காரன் இங்கே கொண்டு வரல, ஆனால் வேலைக்காரன் வீட்டில் இருக்கிறான். ஆனால் அந்த எஜமானன், அந்த அதிபதி விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடி வந்தார். ஆண்டவர் இடத்துல சொல்றாரு, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பான்ட்டு. இன்னைக்கும் கர்த்தரை நம்பி இருக்கும்போது, ஆண்டவரை நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அற்புதம் நடக்கும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்களுக்கு விரோதமாக காணப்படுகிற, உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற, உங்களை சுற்றிலும் காணப்படுகிற எல்லா நெருக்கங்கள், எல்லா புயல் காற்றுகள் அடங்கி போகும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லா பெருங்காற்று நின்று போகும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்களுக்கு விரோதமாக காணப்படுகிற எல்லா இருள்கள், போராட்டங்கள், எல்லா கலகங்கள், எல்லா விதமான தந்திரங்கள், எல்லா விதமான பிரச்சனைகள் மறைந்து போகும். ஆமேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இங்கே அவர் பாருங்க, அந்த விசுவாசத்தை பார்த்தார். அப்பா இயேசு சொல்றாரு, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்க எதை விசுவாசிக்கிறீர்கள்? நீங்க யாரை விசுவாசிக்கிறீர்கள்? நம்முடைய ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களா? அவர் எப்படிப்பட்டவர் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? நம்முடைய கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். ஆமீன். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் நடக்கும். அல்லேலூயா. உங்க வாழ்விலும் நடக்கும். நீங்க ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். ஆமீன். தேடி வந்தவர்களை அவர் கைவிடலை. இந்த எஜமான், இந்த அதிபதியை பாருங்க, என்ன நோக்கத்துக்காக தேடி வந்தாரோ அந்த காரியத்தில் ஆண்டவர் பாருங்க ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். வேலைக்காரன் சுகமாகணும்னு சொல்லி இயேசுவை தேடி வந்தார். பாருங்க, ஆண்டவர் அவனுக்கு ஒரு அற்புத சுகத்தை ஆமேன் கொடுத்தார். அல்லேலூயா, ஆமேன். இவர் பாருங்க விசுவாசித்தார். வேலைக்காரன் வீட்டில் இருக்கிறான், ஆனால் இங்கே அவர் அவருக்காக வந்திருக்கிறார், ஒரு நல்ல எஜமான். அப்போ அந்த வேலைக்காரன் ஒரு நல்ல ஒரு வேலைக்காரனாய் இருக்கலாம். ஆமேன், ஆமேன். அடுத்ததாக பாருங்க, மத்தேயு 9வது அதிகாரம் 1 முதல் 8 வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே என்ன நடக்குன்னா, அங்கே திமிர்வாதமாய் கிடந்த ஒரு மனிதனை அங்கே தூக்கிட்டு வராங்க இயேசுவிடத்துல. மத்தேயு 9வது அதிகாரம் 2 முதல் தொடர்ந்து வாசிக்கும் போது, அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இங்கே என்ன நடக்குது? ஒரு திமிர்வாதக்காரன் அநேகர் தூக்கிட்டு வராங்க.
ஒரு சிலர் தூக்கிட்டு வந்து இயேசு இடத்துல கொண்டு வராங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவருடைய விசுவாசத்தை பார்க்கிறார். அல்லேலூயா. திமிர்வாதக்காரனை கொண்டு வந்தாங்க, இயேசுவை தேடி வந்தாங்க, அவன் சுகமாக வேண்டும் என்று. இங்க என்னன்னா வசனம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு. தூக்கிட்டு வந்தவங்க, அந்த திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வந்தவங்க விசுவாசத்தோடு தூக்கிட்டு வராங்க. இயேசுவிடத்துல வந்தால் அவன் சுகமடைவான் என்று, இயேசுவிடத்தில் வந்தால் அவன் ஆரோக்கியம் அடைவான் என்று விசுவாசத்தோடு கொண்டு வராங்க. எனக்கு பிரியமானவர்களே, நாம் விசுவாசத்தோடு தேவனிடத்தில் வர வேண்டும், விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரின் குடும்பத்தை நடத்துவார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரின் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்கள் இருக்கிறவர்களை ரட்சிப்பார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் என் தொழிலை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப விசுவாசம் கிரியை செய்ய வேண்டும். இருதயத்தில் மாத்திரம் வச்சிருந்தா போதாது. நாம் விசுவாசிக்கிறோம், நல்லதுதான். ஆனாலும் நம்முடைய விசுவாசம் செயலில் வர வேண்டும். இங்க என்ன நடக்குது? இந்த திமிர்வாதக்காரனை பாருங்க, விசுவாசத்தோடு தூக்கிட்டு வராங்க, கிரியை செய்தாங்க, கிரியை தூக்கிட்டு வராங்க, இயேசுவிடத்தில் வராங்க. அப்போ ஆண்டவரை விசுவாசிக்கிற நாம எல்லாருமே என்ன செய்யணும்னா கிரியையில் காமிக்க வேண்டும். இருதயத்தில் மாத்திரம் நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தரை விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் சொன்னால் போதாது. வாயின் வார்த்தையால் விசுவாசிக்கிறேன்னு சொன்னால் மட்டும் போதாது, செயலில் வர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ செயலில் நம்முடைய விசுவாசத்தை காண்பிக்க வேண்டும். இவர்கள் திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வராங்க. அப்போ இயேசு சொல்றாரு, இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு, அப்போ இயேசு விசுவாசத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் தொழிலில் ஆசீர்வாதம் வரணுமா? உங்கள் வேலையில் முன்னேற்றம் வரணுமா? உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் ஆசீர்வாதம் வரணுமா? விசுவாசிக்கிறீங்க, அது உண்மைதான், நல்லது தான். ஆண்டவரை நம்புறீங்க, வேத வசனத்தை அறிக்கை செய்றீங்க, ரொம்ப நல்லது தான். ஆனால் கிரியையில் வர வேண்டும், செயலில் வர வேண்டும். ஜெபிக்கிறீங்க, கரெக்டு தான், உண்மைதான், நல்லது தான், மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் அந்த கிரியை வேணுமே, செயல்கள் வேணுமே. அல்லேலூயா, ஆமென். நம்ம எதை விசுவாசிக்கிறோமோ அது நிச்சயமாக கர்த்தர் தருவார். ஆனால் வசனம் சொல்லி இயேசுவோட விசுவாசத்தை பார்க்கிறார். அல்லேலூயா. அப்போ நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்க வேண்டும். நினைத்து கொண்டிருந்தால் போதாது, செயலில் கொண்டு வர வேண்டும். அப்போ என்ன நடக்குது? இங்கே 7வது வசனம் சொல்லுகிறது, மத்தேயு 9 7வது வசனம், 9வது அதிகாரம் 7வது வசனம். உடனே அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போய் என்று சொல்கிறார்.
சொன்ன உடனே எழுந்து பாருங்க, அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு போகிறான். அவன் பாவத்தினால, அந்த திமிர்வாதத்தினால பாதிக்கப்பட்டிருந்தான். ஆண்டவர் சொல்றாரு, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்கிறார். பாவத்தினால அவனுக்கு ஒரு வியாதி, பாவத்தினால அந்த பலவீனம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவனை சுகப்படுத்தினார், அற்புதமாய் நடத்தினார். அல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்று பாருங்கள். மூன்றாவதாக மார்க்கு 5வது அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது. ஆமீன். அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அங்கே இருக்கிறாங்க, ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்க என்ன நடக்குது, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் 12 வருஷமா அந்த பெரும்பாட்டினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. நிறைய மருத்துவமனைக்கு போய் பார்த்தாங்க, நிறைய பணங்களை செலவழித்து பார்த்தாங்க, கொஞ்சம் கூட சுகமாகலை. ஆனால் இயேசுவை பாருங்க பற்றி கேள்விப்படுறாங்க. அநேக மருத்துவமனைக்கு போய் பார்த்தாச்சு, கொஞ்சம் கூட சுகமாகலை. ஆனால் அவங்க இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் என்னவென்றால், இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் சுகமாவேன் அப்படின்ட்டு அவங்க உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம். அப்போ இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை போய் தொடுறாங்க, சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அல்லேலூயா. அப்போ இயேசுவிடத்தில் தேடி வருகிறவர்களை அவர் சுகமாக்குறவராக இருக்கிறார், அவர் கைவிடாதவராக இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை தேடி இருக்கிறீங்க, இயேசுவை தேடிக்கொண்டு இருக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தை நாடி ஜெபித்து கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே பாருங்க, ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார், தம்மை தேடுகிறவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், உயர்த்துகிறவராக காணப்படுகிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்போ அவரை தேடி வரும்போது, ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தை நாடி இருக்கும்போது, செபித்து ஒவ்வொரு நாளை தொடங்கும் போது, விசுவாசத்தோடு இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேடுவோம், வேதத்தை வாசிப்போம், வசனத்தின்படி ஆமேன் வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.